இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இந்த நாளையும் சுவிட்சர்லாந்தினுடைய மிக முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான செய்தியாக இது வலம் வரப்போகுது. அதனால ஸ்கிப் பண்ணா வீடியோ பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. சுத்தி கடலே கிடையாதுங்க, அப்புறம் எப்படிங்க உலகினுடைய சிறந்த கொள்கலன் கப்பல் தேசமாக சுவிட்சர்லாந்து மாறியது என்றதுக்கான மிக முக்கியமான காரணத்தோடு கூடிய எபிசோடாக இது வந்து சேரப்போகுது. இதுவரைக்கும் ஜெர்மனி தான் நீண்ட காலமாகவே உலகினுடைய முன்னணி கொள்கலன் கப்பல் போக்குவரத்துல முன்னணி நாடாக, முதன்மை நாடாக கருதப்பட்டுச்சு. ஆனா இப்போ அதெல்லாம் காலம் போயிடுச்சுங்க. ஆச்சரியப்படும் விதமாக முதலிடத்துல சுவிட்சர்லாந்து இப்போ நீடிக்குது. இருந்தாலும் சுவிட்சர்லாந்துக்கு கடலுக்கு நேரடி அணுகல் கூட கிடையாது. ஐரோப்பாவினுடைய மைய பகுதியில அதுவும் நிலத்தால முற்றுமுழுதாக சூழப்பட்ட நாடுதான் சுவிட்சர்லாந்து, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ உலகினுடைய மிகப்பெரிய கொள்கலன் கப்பல் போக்குவரத்துல முதலிடத்தை பிடிச்சதுதான் ஆச்சரியமும் உண்மையுமான விஷயமா இருக்கு. சமீப காலம் வரைக்கும் உலகளாவிய கொள்கலன் கப்பல் போக்குவரத்துல ஜெர்மனுக்கு முதலிடம் தான் இருந்தாலும் சுவிட்சர்லாந்து அத்தோட சீனாவுக்கு பின்னாடி மூன்றாம் இடத்துக்கு இப்போ ஜெர்மன் தள்ளப்பட்டிருக்கு. இந்த அறிவிப்பை வந்து ஜெர்மன் கப்பல் உரிமையாளர்கள் சங்கம் VDR தலைவர் KB போன்ஹேம் என்ன சொல்றாருன்னா, ஹம்பர்க்ல ஒரு செய்தியாளர் சந்திப்புல தான் சொல்றாரு. சமீபத்திய புள்ளி விவரம் என்ன சொல்லுது? தரவரிசையில சுவிட்சர்லாந்து முன்னணியில இருக்கு, அதை தொடர்ந்து சீனா இருக்கு இரண்டாவது இடத்துல, மூன்றாவது இடம் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு ஜெர்மனியை சொல்லி இருக்காரு. சுவிட்சர்லாந்து ஆச்சரியப்படும் விதமா முதலிடத்துக்கு உயர்ந்ததுக்கு காரணம் என்னன்னா, மத்திய தரைக்கடல் கப்பல் நிறுவனம் MSC இருக்கு இல்லையா, அந்த நிறுவனத்தினுடைய ஆதிக்கம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஜெனீவாவைத்தான் தரமாக கொண்டது இந்த MSC நிறுவனம். உலகினுடைய மிகப்பெரிய கப்பல் போக்குவரத்து நிறுவனமாக உருவெடுத்திருக்கு. அத்தோட தொழில்துறையை மறு வடிவமைப்பதில் முக்கிய பங்கும் இந்த MSC எடுக்குது. ஹம்பர்க் தளமாக கொண்ட HHLA போன்ற முக்கிய தளவாட நிறுவனங்கள்ல பாரிய பங்கு இருக்கு, வாங்கியும் இருக்கு. அதிக எண்ணிக்கையிலான ஜெர்மன் கொள்கலன் கப்பல்களை வாங்குறதன் மூலமா நிறுவனம் பாரிய விரிவடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உத்திகள் தான் MSC நிறுவனம் இருக்கு இல்லையா, உலகளாவிய கப்பல் கடற்படையினுடைய குறிப்பிடத்தக்க பகுதியை கட்டுப்படுத்தவும் அனுமதிப்பதா சொல்லப்படுது. MSC இப்படியான விரிவாக்கத்தின் விளைவா சுவிட்சர்லாந்து இப்போது வரைக்கும் 34.7 மில்லியன் மொத்த டன்னேஜ் கொண்டிருக்கு. இது 31 மில்லியன் மொத்த டன்னேஜ் கொண்ட சீனாவையும் 30.2 மில்லியன் மொத்த டன்னேஜ் கொண்ட ஜெர்மனியையும் விஞ்சி இருக்குன்னு சொல்லப்படுது. ஜெர்மனியினுடைய கடற்படை 29 மில்லியன்ல இருந்து 30.2 மில்லியன் மொத்த டன்னேஜாக கூடியிருந்தாலும் அதனுடைய முன்னணி நிலையை தக்க வைக்கிறதுக்கு போதுமானதா இல்லைங்க. மொத்த பதிவு டன்னேஜ் அப்படின்னு சொன்னா சரக்கு இடமத்தோட பயணிகள் பகுதிகள் உட்பட கப்பலினுடைய மொத்த அளவை குறிக்கக்கூடிய ஒரு அளவீடு தான். மொத்த டன்னேஜ் பெரியதா இருந்தா உலகளாவிய கப்பல் துறையில ஒரு நாட்டினுடைய பங்கு மிகவும் இன்றியமையாததா இருக்கும். தரவரிசையில சீனாவினுடைய உயர்வுக்கு என்ன காரணம்? ஆசியாவுக்குள்ள பிராந்திய வர்த்தகத்தில் அதனுடைய வலுவான இருப்பு தான் காரணம் என்று சொல்லப்படுது. VDR தலைமை நிர்வாகி மார்டின் குரோக்கர் என்ன சொல்றாருன்னா, ஆசியாவுக்குள்ள போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படுற சிறிய கொள்கலன் கப்பல்கள் இருக்கு இல்லையா, இதுகள் எல்லாத்தையுமே இலக்கு வச்சு அதிக எண்ணிக்கையில இன்வெஸ்ட் பண்றதுதான் சீனாவினுடைய உயர்வுக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உத்தி சீனா மொத்த கப்பல் அளவில் ஜெர்மனியை விஞ்சவும் அனுமதிச்சிருக்கு. தரவரிசையில் ஏற்பட்ட மாற்றம் உலகளாவிய கப்பல் துறை எப்படி வளர்ச்சி அடையுதுன்றதை காட்டுது. ஜெர்மனிக்கு வரலாற்று ரீதியாகவே கொள்கலன் கப்பல் போக்குவரத்துல பாரிய பங்கு இருக்கு. இருந்தாலும் சுவிட்சர்லாந்து தளமாக கொண்ட MSC நிறுவனம் இருக்கு இல்லையா, அதனுடைய விரைவான விரிவாக்கமும் மூலோபாய கையகப்படுத்தலும் தான் அதனுடைய முன்னணிக்கு காரணம். அதனோடு சேர்த்து மிக முக்கியமா என்னன்னு தெரியுமா, உலகளாவிய கப்பல் துறையில ஆதிக்கம் செலுத்தணும்னா ஒரு நாடு கடலோட நேரடி அணுகலை கொண்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்றதுக்கு சுவிட்சர்லாந்து ஒரு எடுத்துக்காட்டு. அதுக்கு பதிலாக MSC போன்ற நிறுவனங்கள் ஒரு நாட்டினுடைய கொடியின் கீழ் பாரிய கடற்படைகளையும் இயக்க முடியும் என்றதோட உள்நாட்டு இடங்கள்ல இருந்து உலகளாவிய வர்த்தகத்துக்கு கோலோச்சலாம் என்றதுக்கு மிக முக்கியமானது. ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் முதலிடத்தை இழக்கிறது என்றது தொழில்துறையில் ஒரு குறிப்பிடத்தக்க தருணமா தான் பார்க்கப்படுது. இருந்தாலும் அதனுடைய கப்பல் துறை இன்னும் வலுவா தான் இருக்கு. அதோட ஜெர்மன் நிறுவனங்கள் உலகளாவிய கடல்சார் வர்த்தகத்துல தொடர்ந்து முக்கிய பங்கு தான் வகிச்சு கொண்டிருக்கு. இதற்கிடையில சுவிட்சர்லாந்தினுடைய MSC அதனுடைய தலைமையை தக்க வச்சு கொள்ளணும் அப்படின்னு எதிர்பார்க்குது. இது சர்வதேச கப்பல் போக்குவரத்தினுடைய எதிர்காலத்தை மேலும் விரிவாக்குறதுக்கான வடிவமைப்பாகவே பார்க்கப்படுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.